ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது பார்த்தீங்கன்னா இதில் தெரிகிற தண்ணிக்காடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கேண்டா திருகோணமலை மாவட்டம் வெருகல் பிரதேசத்தின் பூமரத்தடி சேன கிராம சேவர் பிரிவுக்குட்பட்ட வப்பியாவளி தான் இதில் தெரிகிற வயல், அந்த வயல் நிலங்களில் தெரிகிற வெள்ளம். இப்போ இது வந்து இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெரும்போகம் செய்கிற பொழுதும் இந்த இடத்துல வந்து பெரும்போகம் செய்து வெட்டி எடுக்கிறதே இல்லைன்னு தான் சொல்லலாம். அந்தளவுக்கு அழிஞ்சு தான் போகும். தண்ணி வடிஞ்சு ஓடாமல் கிடந்து வயல் நிலங்கள் அழிவடைகிறத தவிர வேறு ஒன்றையும் இது வரைக்கும் கண்டதில்லை. இதுக்கான காரணத்தை ஒன்றா ஒன்றா சொல்லி கொண்டு வரேன், கேளுங்க. இது பிரதான காரணம். இது வந்து விவசாயிகள்ன்ற பிரச்சனையும் இல்லை, தண்ணின்ற பிரச்சனையும் இல்லை. இந்த விவசாயம் சம்பந்தமான அரசு அதிகாரிகள்ட அந்த அலட்சிய போக்கும் திட்டமிடல் இல்லாத தன்மையும், பிரச்சனையான இடத்தை விட்டுட்டு பிரச்சனை இல்லாத இடத்துல காசை கொட்டி தேவையில்லாத வேலை செய்கிறதுன்ற விளைவு தான் இது. இதனால் கிட்டத்தட்ட 150 ஏக்கர் வயல் வந்து பெரும்போகத்தில் தொடர்ச்சியாக ஒரு பெரும்போகமும் பாதிக்கப்பட்டு வருது. அதுக்கான காரணம் பார்த்திங்கன்னா இதை நான் சூம் பண்ணி வர்றேன் பாருங்கள். இது வந்து A15 பிரதான வீதி ஊடாக போகிற ஒரு வடிவாய்க்கால் தான் இது. இது வந்து பிரதேச செயலகம், வெருகல் பிரதேச செயலகத்துக்கு அருகாமையால் போய் ஈச்சிலம்பற்று வீதியை குறுக்கறுத்து பிரதேச சபைக்கு அருகாமையில் போகுது. அப்போ இந்த பிரதேச செயலகத்துக்குள்ளால போகிற வடிவாய்க்கால் என்ன செய்திருக்கிறாங்கன்னா, பிரதேச செயலகத்துக்குள்ளேயும் அதை மூடி வச்சிருக்குது, பிரதேச சபையும் அதை மூடி வச்சிருக்குது. அப்போ இதை மூடி வச்சிருக்கிறதால இதில் இந்த பகுதியில் இருக்கிற 16 ஏக்கருக்குரிய நீர் வந்து வடிந்தோடுற பிரதான வடிவாய்க்கால் தான் அது. அது வந்து நீர் வடிந்தோட முடியாமல் இப்படியே தேங்கி கிடக்குது. இது மூடின இந்த ரெண்டு செயலகமும் வந்து பிரதேச சபையும் பிரதேச செயலகமும் இதுக்குரிய மாற்று வழியையும் ஏற்படுத்தி தர இல்லை. அப்போ போன பெரும்போகத்துக்கு வந்த வெள்ளத்துக்கு போய் கதைச்சும் அதுக்கு அதை வெட்டி அந்த தண்ணியை வடிய விடுறதுக்கான ஏற்பாடுகளும் செய்ய இல்லை. அப்போ இதால் வந்து இந்த பெரும்போகத்துலேயும் வந்து இந்த 16 ஏக்கர் நிலம் வயலும் வந்து தாண்டு போய் கிடக்குது. அடுத்த பாருங்கள், இந்த அடுத்த இன்னொரு வடிவாய்க்கால் இருக்குது. இந்த இதுக்குரியது இந்த சூமணிக்கரம் பாருங்கள். இந்த வெள்ளங்காடு, இந்த காடு வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த காடு வந்து இது வந்து இந்த காணி வந்து ஒரு மத்திய அரசு சொந்தமான ஒரு பிரிட்டிஷ் உறுதி காணி. இப்போ இந்த உறுதி காணிக்குள்ளே வந்து தனியாருக்கு சொந்தமான காணி, இந்த உறுதி காணிக்குள்ளே கொண்டு வந்து புரஸ்ட்டுக்காரர் என்ன செய்திருக்கிறாங்கன்னா கல்லை போட்டு வச்சுருக்கிறாங்க. அப்போ இந்த எங்களோட எல்லாக்கல் இருக்கத்தக்கனாவே, இந்த காணிக்குரிய எல்லாக்கல் இருக்கத்தக்கனாவே ஃபர்ஸ்ட் வந்து கல்லை போட்டு வச்சிருக்குது. எல்லா கல் எங்கட எல்லா காணிக்குரிய எல்லா கல்லாம் இருக்குது. இருக்கத்தக்கனவே புரஸ்ட் வந்து கல்லை போட்டு வச்சுட்டு தங்களோட வனவளத்துக்குரிய புரஸ்ட்டுக்குரிய காணி இதுக்குள்ளே எதுவும் எந்த நடவடிக்கையும் செய்யக்கூடாதுன்னு கல்லை போட்டு வச்சுருக்குறாங்க. அப்போ இது வந்து யுத்த காலத்திலிருந்து 45 50 55 வருஷமாக செய்ய பண்ணாமல் கிடந்த இடம்தான் இந்த பகுதியெல்லாம். அப்போ அத்தனை வருஷத்துக்கும் மரங்கள் எந்த அளவுக்கு வளருமென்றதை யோசிச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு வளரும். அப்போ மரங்கள் வளர்ந்து ஒரு தனியார் காணிக்குள்ளே மரங்கள் அந்த அளவுக்கு வளர்ந்தால் அதை கல்லை போட்டு மறைச்சி வச்சுட்டு அதுக்குள்ளே எந்த நடவடிக்கையும் செய்ய வேணாண்டா என்ன நியாயம்? அது வந்து இந்த வயலுக்குரிய பிரதான அது வடிச்செல்ல உண்டு. அதுவும் அந்த இது வந்து வெள்ளஞ்செடி என்று சொல்கிறது. இந்த வளர்ந்துருக்கிறது வெள்ளஞ்செடி. இந்த வெள்ளஞ்செடிக்குள்ளால தான் அந்த வடிச்சல் போகுது. வடிச்சல் போய் அந்த சுங்காங்குழி ஆற்றுக்கு போகுது. அப்போ இந்த வடிச்சல் வந்து வெள்ளங்காடு வளர்ந்துருக்கிற இந்த பகுதிக்குள்ளே ஒரு 30 மீட்டர் தூரத்துக்கு வெட்டி துப்புரவாக்கி விட வேண்டிய தேவை இருக்குது. அப்போ இது வந்து ஒரு வெள்ளஞ்செடி என்ற வந்து ஒரு கண்ணா இனத்தை சேர்ந்த ஒரு மரங்கள். இது நிலத்தில் பட்டோடனே வேறு உண்டு கொண்டி ஒரு தொடர்ச்சியாக அப்படியே வேரே விட்டு விட்டு வளரக்கூடிய ஒரு மரம் தான் வெள்ளஞ்செடி. இருசல் காடாக கிடக்குது. எல்லாம் மரங்கள் வளர்ந்து வளர்ந்து மூடி எல்லாம் இருசல் காடாக இருக்குது. அப்போ இதை துப்புரவாக்குறதுக்கு புரோஸ்ட்டை கூப்பிட்டு துப்புரவாக்குறது ஜேசிபியாலேயோ பைக்காவிலையோ துப்புரவாக்குறதுக்கு கேட்டால் அதால் துப்புரவாக வைக்கலாம். தங்களோட எல்லைக்குள்ளே கனரக வாகனங்கள் எதையும் இறக்கி துப்புரவாக்க இயலாதாம். மம்பட்டியை போட்டு வெட்டி துப்புரவாக்கலாம். மரங்களுக்கு எந்த சேதமும் பெறாமல் மம்பட்டியை போட்டு துப்புரவாக்கட்டாம். இதுக்கு எங்கட உறுதி காணிக்குள்ளே கல்லை போட்டு வச்சுட்டு எங்கட மேலே இருக்கிற எங்கிட்ட இருக்கிற காணி வயலில் இருக்கிற தண்ணியை வடிய விடாமல் வடிச்சல் காடு வளர்ந்து எல்லாம் மூடப்பட்டு கிடக்கு. அதை துப்புரவாக்க விடாமல் இந்த 16 ஏக்கர் நிலமும் வயலும் அழிஞ்சு கொண்டிருக்குது. ஒவ்வொரு வருடம் தொடர்ச்சியாக இது நடந்து கொண்டிருக்கு. இது வந்து புரோஸ்டின பிரச்சனை. அப்போ இப்படி இருக்குது. அடுத்தது பாருங்கள், இங்கே வந்து 180 ஏக்கருக்கிட்ட நீர்ப்பாய்ச்சல் வயல் இருக்குது. அப்போ இந்த 180 ஏக்கர் வயலும் வந்து ஒவ்வொரு பெரும்போதும் போதும் தாண்டு தாண்டு அழிகிறதான் வேலை. அப்போ இதில் பாருங்க, இந்த சுமணி காட்டுறேன். A15 வீதியை குறுக்கிறது ஒரு பெரிய பாலம் ஒன்று இருக்குது. 20 மீட்டர் நீளத்தில் ஒரு பாலம் ஒன்று இருக்குது. இந்த பாலம் ஊடாகத்தான் இதில் பிரதான வடிச்சிலே இருக்குது. பெரிய மலைகள் தொடர்ச்சியாக மழை பெய்யக்கூட இந்த இவ்வளோ வயலுக்குரிய பிரதான வடிச்சல் வந்து இந்த பாலம் ஊடாகத்தான் தண்ணி போகிறது. வெளித்தண்ணி வராமல் வயல் பகுதியில் இருக்கிற தண்ணியை வெளியேற்றுறதுக்கான பாலம் தான் இது. அப்போ இந்த பாலத்துக்குரிய அந்த வரைபடத்துலேயும் இந்த பாலத்துக்குரிய பிரதான வடிச்சல் இருக்குது. இந்த பாலத்துக்கு அங்கால இருக்கிற நிலங்கள் வந்து இந்த வடிகால் வந்து மூடப்பட்டு அது வயல் நிலமாக்கப்பட்டிருக்கு. அப்போ இதை கதைச்சி இதை திறந்து விடுவதற்கான எந்த ஏற்பாடும் இந்த விவசாயம் சம்பந்தமான அதிகாரிகளால் செய்யப்படவில்லை. அதுக்கு தீர்வு இல்லை.
இதில் பார்த்திங்கன்னா பிரதான வாய்க்கால்லேருந்து ஒரு 6 வாய்க்கால், 4 இல்லை 5 வாய்க்கால் வருது. இந்த 5 கிலோ வாய்க்கால் வருது. 5 கிலோ வாய்க்காலையும் பெற்ற தண்ணி வந்து இந்த பகுதி ஊடாகத்தான் இந்த ஒவ்வொரு இடங்களாலையும் பிரிஞ்சு பிரிஞ்சு வடிஞ்சு போகிறது. அப்போ இதில் சூமணி காட்டுறோம் பாருங்கள். இதுக்குள்ளே 3 வடிவாய்க்கால் இருக்குது. இந்த 3 வடிவாய்க்காலும் போய் என்ன இது சுங்காங்குழி ஆறுன்னு சொல்கிறது. இந்த காட்டுக்கரையில் வந்து சுங்காங்குழி ஆறுன்னு சொல்கிறது. இந்த ஆறு வந்து எங்கே போகுதுண்டா, இலங்கைத்தோட முகத்துவாரத்தில் இருந்து வர்ற உப்பாறு. அது வந்து ஈச்சிலமத்த உடப்புக்கணிக்கு பின்னால் வந்து அந்த ஆறு முடிவடையுது. அந்த இடத்துக்கு அந்த ஆற்றோட போய் இந்த சுங்காங்குழி ஆறு வந்து தொடர்படுது. அப்படியே பாலங்கள் கட்டப்பட்டு எல்லாம் பெரிய இதாக அந்த அந்த காலத்தில் நீர் வடிஞ்சு ஓடுறதுக்காக செய்யப்பட்ட ஒரு இடம்தான் இது. அது இப்போ கிட்டத்தட்ட இதுவும் 45-50 வருஷமாக எந்த புனரமைப்பும் செய்யப்படாமல் அப்படியே காடு வளர்ந்து பெரிய பெரிய மரங்கள் வளர்ந்து மண் மேடாகி குறுக்க மரங்கள் விழுந்து அப்படி பாழடைஞ்சு திருத்த பணிகள் எதுவும் செய்யாமல் அப்படி அழிவடைஞ்சு கிடக்குது. இதன் காரணமாக பிரதான இந்த பகுதியின் பிரதான வடிச்சிலே இந்த ஆறு தான். இதனூடாக தான் முழு காட்டு தண்ணியாக இருந்தாலும் சரி, வெள்ளை தண்ணியாக இருந்தாலும் சரி, வாய்க்கால் தண்ணியாக இருந்தாலும் சரி, வயல் தண்ணியாக இருந்தாலும் சரி, பெரும்பாலான தண்ணி இந்த ஆற்று ஊடாகத்தான் போய் கடலில் சேரணும், அந்த உப்பாரோட கலந்து. அது வந்து ஃபுல்லாக பாழடைஞ்சு மூடி இப்போ சில இடங்கள் வயலாக்கப்பட்டு இப்படி பல விதமாக கிடக்குது. கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் தான் இதுண்ட அந்த அந்த ஆற்றோட சேர்க்க வேண்டிய இடம் வந்து இந்த ஆறை கொண்டு போய் 2 கிலோமீட்டர் தூரம் தான் துப்புரவாக்கணும். இதை செய்வோம் இல்லை. இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், விவசாய சம்மந்தமாக இருக்கட்டும், ஏபிசியாக இருக்கட்டும், யாராக இந்த விவசாயம் சம்மந்தப்பட்ட எந்த அதிகாரிகளும் இதை கதைச்சி துப்புரவாக்கி இந்த ஆறை வெட்டி கொண்டு போய் விட்டு திருத்தப்பணி செய்வோம் இல்லாமல் தண்ணி வடியலை வடியலை என்று ஒவ்வொரு வயல்காரரும் போய் தண்ணி வடியலைன்னு சொன்னாங்க. அந்த வயல் கரையில் இருந்து கொண்டு போய் ஒரு கொஞ்சம் தூரம் வெட்டி வெட்டி விடுறது. அரசாங்க காசை கொண்டு போய் சும்மா ஒரு திட்டமிடல் இல்லாமல் செயல்திறன் இல்லாமல் என்ன செய்கிறாங்கன்னா ஒரு அப்படியே வெட்டி வெட்டி கொண்டு போய் சும்மா கொண்டு போய் விட்டு விட்றாங்க. அது தண்ணி அந்த ஒரு கொஞ்சம் தூரம் தான் வடியும், அங்கே வடியாது. அப்போ தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை கண்டறிஞ்சு அதை சீர் செய்து விவசாயிகளுக்கான அந்த விவசாய நிலங்கள் சரியான முறையில் பயன்படுத்துறதுக்கான வழிவகைகளை செய்வோம் என்று இல்லாமல் இப்படி வீணாக காசை போட்டு தேவையில்லாத வேலைகளை செய்து கொண்டு இருக்காங்க. இப்போ பிரதான வாய்க்கால் வந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துடன் முடிவடையுது. அதில் வர்ற தண்ணி அவ்வளோ வடிகிறதுக்கான பகுதி தான் இந்த பகுதி. அப்போ இதால் இதை திருத்தி இந்தால் தண்ணியை வடிப்போம் இல்லாமல் பிரதான வாய்க்காலை வெட்டி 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 இப்படியே நீட்டிக்கொண்டே போகிறாங்க. நீட்டிக்கொண்டு போகிறதால என்ன நடக்குதுன்னா, கொஞ்ச காலம் இன்னொரு கொஞ்ச நாளில் மகாவலி ஆற்றோட கொண்டு போய் அங்கே தண்ணி வடியில் வடியிலன்னு கொண்டு போய் மகாவலி ஆற்றுக்குள்ளே இறக்கி விட போகிறாங்க. ஏன்னா அப்படியான என்ஜினியர்மார், அப்படியான என்ஜினியர்மார்கள் செயல்திறன் அதிகாரிகள் தான் இப்போ இந்த வேலையை செய்து கொண்டிருக்காங்க. இப்படியே கொண்டு போய் இறக்கி விடுவாங்க ஒரு காலத்தில். அப்புறம் இனி மகாவலி ஆற்றுலேருந்து இங்கே தண்ணி வர்ற நிலைமை வரப்போகுது. அப்போ செய்ய வேண்டியதை விட்டு செய்ய தேவையில்லாத வேலையை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன நடக்குதுன்னா, இப்போ பூநகர் பூமரத்தடி பகுதியில் வந்து 350 ஏக்கர் மானாவாரி நீர்ப்பாய்ச்சலுக்கு தான் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டில் நீர் ஒதுக்கப்பட்டிருக்கு. அப்போ இப்போ வந்து இப்படி தேவையில்லாமல் வாய்க்கால்களை வெட்டி வெட்டி விட்டு அது மானாவாரிக்கு அணியெல்லாம் திருத்தப்பட்டு மேலதிகமாக ஒரு 100 ஏக்கருக்கு மேலே திருத்தப்பட்டு இருக்குது. அப்போ அதுக்காக அது வந்து பதிவு செய்யப்படாமலும் இருக்குது. அதுக்கான நீர் வந்து இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டால் கூட்டவும் இல்லை. அப்போ ஏற்கனவே செய்த அந்த சிறுபோக விவசாயிகளுக்குரிய நீர் வந்து சரியாக வந்து சேர்றது எடுக்கிறதுல பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏனென்றால் மேலதிகமாக தேவையில்லாத இடங்களில் வாய்க்காலை வெட்டி கொண்டு விட்டு அங்கே நீர் பாய்ச்சல் ஆக்கினதால் அங்கே தண்ணி நேராக போகிறதால இப்போ பிரதான வாய்க்காலை நேராக வெட்டி விட்டு அதால் தண்ணி போகிறதால இடையில உள்ள கிளை வாய்க்காலால் தண்ணி விடுறது குறைஞ்சி ஏற்கனவே செய்து வந்த விவசாய நீர்ப்பாய்ச்சல் நிலங்களுக்கு தண்ணி எடுக்க முடியாத பெரிய ஒரு பிரச்சனையை விவசாயிகள் சந்திச்சிருக்கிறார்கள். அப்போ இதை விட்டுட்டு பிரதான பிரச்சனையை செய்யாமல் இப்படி தேவையில்லாத பிரச்சனைகளை செய்து செய்து இன்னும் பிரச்சனையை மேலே வளர்த்து கொண்டு போகிறாங்களே ஒழிய செய்ய வேண்டிய பிரச்சனையை செய்யலை. இதுக்கு இந்த விவசாயம் சம்பந்தமான அதிகாரிகள் இதை சரியான முறையில் அவதானித்து இதுக்குரிய பிரச்சனையை சரியான முறையில் தீர்த்து வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை. இப்போ ஒவ்வொரு வருடமும் பெரும்போகம் செய்து செய்து வெள்ளத்தில் மழை நீர்லேயும் அழிஞ்சு போகிறது தான் வேலையாக கிடக்குது. அப்போ இந்த பாருங்க, விதைச்சி இன்றைக்கு 11 நாள் 5 நாளாக தொடர்ச்சியாக தாண்டு போய் கிடக்குது வயல். இப்போ முடிவெடுத்திருக்கு. இனி வர்ற காலங்களில் இவங்க இந்த வடிகால்களை சரியான முறையில் திருத்தி தராட்டி ஒரு இந்த பாருங்க தூண்டில் வச்சிருக்கு. இப்போ மீன் பிடிக்கிறதுக்கு தான் பிடிக்கிறோம், வயலுக்குள்ளே மீன் பிடிக்க போகிறோம். இனி ஒரு போட்டும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தூண்டில்கள் வலையில வேண்டி வச்சுட்டு ஒவ்வொரு பெரும்போகம் மாறி மாறி காலத்துலேயும் வந்து வயலுக்குள்ளே மீன் பிடிக்கிற வேலையை தான் செய்யணும். இந்த அரச விவசாயம் சம்பந்தமான அரசு அதிகாரிகள் அலட்சிய போக்கு, திட்டமிடல், செயல்திறன் இல்லாத காரணத்தால் தொடர்ச்சியாக நட்டப்பட்டு கொண்டு இருக்கு. அரசாங்கமும் வந்து சரியான நஷ்டஈடும் தர்றதில்லை. இப்போ போன பெரும்போகத்துக்கு குடலை வெள்ளாமல் அழிஞ்சது. குடலை வந்து குடலை பூச்சி எண்ணெய் அடித்த கட்டத்தில் தான் வெள்ளாமை தாண்டு அழிஞ்சது. ஆனால் ஒரு ஏக்கருக்கு வந்து 8,000 8,500 ரூபா காசு தான் ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் உழவு காசு மட்டுமே 15,000 16,000 ரூபா உழவு காசு. அப்போ மிச்ச செலவெல்லாம் வச்சு பாருங்கள். அப்போ ஒதுக்கப்பட்ட உழவு காசு அரசாங்கத்தால் ஒரு ஏக்கருக்கு ஒதுக்கப்பட்ட நஷ்ட ஈடு வந்து உழவு காசு கொடுக்கவே காணாது. அப்போ அரசாங்கம் தர்ற நஷ்ட ஈடு எதுவுமே விவசாயிகளுக்கு போதாது. அப்போ விவசாயிகள் அதிகமான நஷ்டம் விவசாயிகளுக்கு தான் ஏற்படுது. ஆகவே இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் சரியான முறையில் கவனத்தில் எடுத்து இந்த பிரச்சனைகளை சரி செய்தும் தரும்படி அன்பாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.